கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார். விழுந்து போய் விடுவேனோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது விழுந்து விட்டேனே என்று கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், உங்களை தாங்க ஒருவர் உண்டு. இன்றைக்கு இந்த உலகத்தில் அநேக நேரத்தில் நாம் நன்றாயிருக்கும் போது நம்மை தாங்குவதற்கு ஆயிரம் பேர் இருப்பார்கள். ஆனால் நாம் பலவீனப்படும் போது, நாம் சில காரியத்தை இழந்து போய் தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கும் போது நம்மை தாங்க ஒருவரும் வரமாட்டார்கள். ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாம் விழுந்து போனாலும் கூட நம்மை தூக்கி தாங்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் கர்த்தர் விழுகிறவர்களை மாத்திரம் அல்ல, விழுந்தவர்களையும் தாங்க போதுமானவராயிருக்கிறார் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வசனத்தை சற்று யோசித்து பாருங்கள். ஒரு மனிதன் எப்பொழுது விழுவான்? ஒன்று, நிற்பதற்கு அவனுக்கு பலன் இல்லாத போது விழுவான். இரண்டாவது, மற்றவர்கள் அவனை தள்ளிவிடும் போது அவன் விழுவான். இன்றைக்கு நீங்கள் இந்த இரண்டு நிலைமையில் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் பலவீனப்பட்டு உங்களுடைய வேலையின் நிமித்தம், உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற காரியத்தின் நிமித்தம், நீங்கள் நம்பினவர்களின் நிமித்தம் இன்றைக்கு பலவீனப்பட்டு சோர்ந்து போய் இதற்கு மேல் என்னால் எதையும் செய்ய முடியாது, இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் கூட நான் விழுந்து விடுவேனோ என்று பயந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், பலனில்லாதவனுக்கு பலத்தையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை தாங்க வல்லமையுள்ளவர். இரண்டாவது, மற்றவர்கள் தள்ளுவதினால் விழுகிற மனிதர்கள். இன்றைக்கு பலவீனத்தினால் விழுந்து போகிற மனிதர்களை விட மற்றவர்கள் தள்ளுகிறதினால் விழுகிற மனிதர்கள் தான் ஏராளமாயிருக்கிறார்கள். நம்பினவர்களால் தள்ளப்பட்ட நிலை, இவர்களை இவ்வளவாய் நம்பினேன், என்னை தள்ளி விட்டு விட்டார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற நிலைமையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களையும் தாங்க போதுமானவர். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆயிரம் பேர் சேர்ந்து உங்களை தள்ளி இருக்கலாம். வேலையில், குடும்பத்தில், ஏன் உங்களுடைய பட்சத்தில் நீதி இருந்தாலும் கூட அதற்காக பரிந்து பேசவோ அல்லது ஆதரவாய் நிற்கவோ ஒருவரும் இல்லாத சூழ்நிலை கூட நாம் விழுந்து போன சூழ்நிலைதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை தாங்க ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை எப்படி தாங்குவார் தெரியுமா? உங்கள் சார்பில் நின்று உங்களுக்காக வழக்காடுவார். உங்களுடைய நீதியை வெளியே கொண்டு வர அவர் போதுமானவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறாராம். அதாவது ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் இந்த வார்த்தை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தாங்க முடியாத பாரத்தினால் மடங்கடிக்கப்பட்ட நிலை, இனி எழும்ப வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், ஆனால் என் மேலிருக்கிற பாரம் என்னை எழும்ப விடவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களை தூக்கிவிட ஒருவர் இருக்கிறார் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, விழுந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது விழப்போகிற சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அல்லது பாரத்தினால் நான் விழுந்து விட்டேன், எழும்ப எவ்வளவோ முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் என் மேல் உள்ள பாரம் என்னை எழும்ப விடவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், எனக்கு பிரியமான தேவச்சனமே, உங்களை தாங்க ஒருவர் இருக்கிறார், உங்களை தூக்க ஒருவர் இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். மனுஷர்கள் அநேகர் உங்களுக்கு விரோதமாய் சூழ்ந்து கொண்டு உங்களை விழத்தள்ளும்படியாய் யோசனை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் யோசனையை அதமாக்க போதுமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆயிரம் பேர் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்கள் பட்சத்தில் இருக்கிறவருக்கு சமமானவர் ஒருவரும் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.